ஆன்மீக சொந்தங்களே அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நம்மளுடைய பதிவில் தினம்தோறுமே நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக ரீதியாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தான். ஏன்னா நமக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இது மாதிரி இருக்கக்கூடிய நிலையில நம்முடைய எதிர்காலத்தை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றி அமைச்சிக்கிறதோ நம்மளுடைய செயல்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வரதோ இது கண்டிப்பாக முடியும். அதற்காக தான் ஆன்மீக ரீதியாக ஜோதிடத்தினுடைய உதவியால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரகமைப்புகளுக்கு ஏற்ப நடக்கக்கூடிய பலன்களை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை, அதாவது எதிர்காலத்தை பற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதையெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய 2ஆம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது என்னென்ன மாற்றங்களை வந்து கொடுக்கறாரு, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எச்சரிக்கிறாரு அப்படின்றதெல்லாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து ஒரு ராசியினுடைய அடிப்படையிலையோ நட்சத்திரங்களுடைய அடிப்படையிலையோ வந்து பொதுவாக வந்து கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள் தான். உங்களுக்கான முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு வேளை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன் தான். நவகிரகங்களுடைய இளவரசனாக புதன் பகவான் இருந்தாலுமே கூட இந்த புத்திசாலித்தனத்துக்கு பேர் போனவர் இவர் தான். ரொம்ப அறிவாற்றலோடு இருப்பாங்க, கல்வியில சிறந்து விளங்குவாங்க. அதாவது கன்னிராசினியர்கள் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே வந்து மேலே வந்தவங்களாக தான் இருப்பாங்க. கல்வியில ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு கல்விக்கு வந்து தடையே இருக்காது. பெரும்பாலும் நிறைய படித்திருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து இப்போ இருக்கிறது தெரியும். கண்கூடவே அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க.
ஏன் அப்படின்னா இந்த ஒரு கிரகம் தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு. எவ்வளோ நாளாகவே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்து உங்களுக்கு அடிக்கடி தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய கலப்பை வந்து கொடுத்துட்ருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்துட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுடைய முன்கோபமானது அதிகரிக்கும். ஆல்ரெடி நான் கோபப்படக்கூடிய நபர் தான் அப்படின்னா கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டங்கள் இன்னுமே வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் யாருமே வந்து நம்மளை புரிஞ்சு நடந்துக்கலையே அப்படின்ற ஒரு யோசனைகள்லாம் உங்களுக்கு வரும். சிடு சிடுன்னு எப்போதுமே வந்து பேசக்கூடிய நிலை தான் இருக்கும். என்ன பேசினாலும் சண்டை வர மாதிரி, கோபப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசி அன்பர்களை இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முன்கோபங்களை நீங்கள் குறைக்கிறதுக்கு பாருங்கள். இந்த முன் கோபம் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், உறவுகளுக்குள்ள விரிசலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாகவே இருந்துக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் நீங்கள் அதிகமான அக்கறை வந்து எடுத்துக்கணும். உப்பு, புளி, காரம் இதை மூணையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களானது எப்போதுமே மிதமான ஒரு லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து அளவு அதிகமாக சாப்பிட்றதோ அல்லது ரொம்ப கம்மியாக சாப்பிட்றதோ வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த டைமில் உங்களுடைய உணவு விஷயத்தில் நீங்கள் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும் சரியான ஓய்வு எடுக்கிறதும் ரொம்ப முக்கியமானது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே உடல் ரீதியான பல்வேறு விதமான பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதோடு சூரியன் வேற உங்கள் ராசிக்கு வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய ஏதாவது தொகைகள் உங்களுக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் முறைப்படி வந்து செஞ்சிடுங்க. இன்கம் டேக்ஸு, வரி கட்டணம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எதையும் நீங்கள் பெண்டிங் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதே போல் உங்கள் ராசிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல செவ்வாய் வேற அமர்ந்திருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ரெண்டு பேருடைய உறவுகளுக்குள்ளேயும் அடிக்கடி விவாதங்கள் இருக்கும், சண்டைகள் இருக்கும், மனஸ்தாபங்கள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த மனஸ்தாபங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அது ஒரு பிரிவை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அதாவது கன்னிராசிக்காரங்க ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனைவிமார்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லை மனைவிக்கு தான் கன்னிராசி, அவங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்றத கணவனாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களோட விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய உடல்லையும் வந்து மாற்றங்கள் இருக்கும். ஸோ கோபம் வர்றது, டென்ஷன் ஆகிறது, சண்டை போடுறது, கத்தி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடியது தான். அதெல்லாம் யார் யாருக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கனாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. அதே போல் உங்களுடைய விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து சீக்ரெட் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரியான ரகசியங்களை நீங்கள் ரகசியங்களாகவே வச்சுக்கோங்க. 4 பேர்த்திட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. அவங்க அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவாங்க. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் பயந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ குடும்பத்தினுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் நீங்கள் மற்றவங்களோட தயவு செஞ்சு வந்து பகிர்ந்துக்காதீங்க. அது எப்போதும் உங்களோட இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. வெளிவட்டாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குரு பகவான் 10வது இடத்துல இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பதவி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் கூட தேவையில்லாதது தாங்க, பயப்படாதீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ வேலையாட்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்ல விசாரணை செய்து அதுக்கப்புறமா வேலைக்கு எடுங்க. யார் வந்தாலும் நீங்கள் வந்து வேலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகளை வந்து கொடுத்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவுகள் இருக்குது. என்னங்க கன்னிராசி நேயர்களுக்கு கண்டக சனியானது நடந்துட்டு இருக்குது, பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு யோசிக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ராசிநாதனாகிய புதன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. ஸோ எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. நல்ல ஒரு யோகமும் வந்து கொடுப்பாரு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறாரு. அதாவது சாதகமான வீடுகளில் உங்களுக்கு சாதகமான கிரகங்களுடைய பயணங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு திடீர் பணவரவு இருக்குது. செல்வாக்கானது அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே பிரபலங்களானது உங்களுக்கு வந்து அறிமுகமாவாங்க. நிறைய பேரை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலியமாக நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். ஸோ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத பண வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனித்து நடந்துக்கோங்க. கண்டகசனி அப்படின்றதுனால அப்பப்போ ஏதாவது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். புகழ்பெற்ற கோவில்களுக்கு நீங்கள் போய் பிரார்த்தனைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த டைமில் போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஆபத்துக்கள் அப்படின்றதும் கூடவே இருக்க தான் போகுது. இந்த ஆபத்துக்களை கடந்து வரத்துக்கு நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம், எந்த தெய்வத்தை வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இறை வழிபாடு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சக்தியை நமக்கு வந்து கொடுக்கும். வேற யாராலையுமே அந்த சக்தியை வந்து நமக்கு கொடுக்கவே முடியாது. ஸோ தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க. இந்த டைமில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் விநாயக பெருமான தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிமையாக என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, ஏழை நோயாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மருந்து மாத்திரைகள் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா மொச்சை பயிர் வாங்கி அதை நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான ஏற்றங்களை நீங்கள் வந்து சந்திக்க முடியும்.
இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்தாலே போதுமானது. ரொம்பவே வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு கண்டக சனியானது நடைபெற்றுட்டு இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. அப்பப்போ உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து கொடுக்கத்தான் செய்வார். அதையெல்லாம் வந்து சரி பண்ணுவதற்கு உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க, அது இன்னும் நல்லது. இந்த பதிவில் நீங்கள் என்ன கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ விநாயகர் பெருமானுக்கு உரிய அற்புதமான மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகர் பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதோடு நம்மளுடைய பதிவில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீக ரீதியான எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.